திருமதி சாந்தி அவர்கள் திருப்பூரில் தான் இருக்காங்க. பஞ்ச அங்கங்களின் பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறாங்க. வாங்க சகோதரி, வாங்க, வந்து நல்லா உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் சகோதரிகள் லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் இணைந்து நடத்தும் 4வது மாதாந்திர கருத்தரங்க கூட்டம். என்னுடைய முன்னோர்களின் ஆசியோடும் என்னுடைய தாய் தந்தையரின் அன்போடும் என்னுடைய முன்னாள் மறைந்த மீனம் ராஜா ஐயா அவர்களின் பாதம் பணிந்து மற்றும் என்னுடைய குருநாதர் அனைவருடைய பாதங்களை பணிந்து நான் இப்போ வந்து என்னோட பேச வந்திருக்கேன். பஞ்ச அங்கங்கள், பஞ்சாங்கம் என்றால் என்ன? அது வந்து பஞ்ச அங்கங்களை கொண்டது. பஞ்ச அங்கம் என்றால் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கம் அப்படின்னா வந்து 5 ஐம்புலன்களை கொண்டது. அதில் வந்து வாரம், நட்சத்திரம், திதி, கரணம், நாமயோகங்கிற 5 அங்கங்களை கொண்டது. இப்போ நான் பேச போகிறது வந்து பார்த்திங்கன்னா வாரத்தை பற்றி பேசுகிறேன். வாரத்தில் 7 நாட்கள் இருக்குது. அந்த 7 நாட்களில் வந்து முதலாவதாக நம்ம ஞாயிற்றுக்கிழமை பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க வந்து நல்ல அதிகாரம், கம்பீரமான தோற்றம், திறமை மிக்கவர், ஆளுமை திறன் மிக்கும், நல்ல குணங்கள், அரசியல் ஈடுபாடு இருக்கும், தாய் தந்தை தன்னுடன் வைத்து பாதுகாப்பவர், தந்தை வழி உறவுகள் மீது அதிகம் பாசம் மிக்கவர், மற்றவர்களுக்காக தன்னை வருத்தி கொள்பவர். இவர்கள் அதிகம் பேர் குடியிருக்கும் மாடி குடியிருப்பில் பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க முதல் மாடி குடியிருப்பில் தான் குடியிருப்பாங்க. அடுத்தவர்களுக்காக வந்து எதையும் கொடுத்து உதவக்கூடியவங்க. இவங்க வந்து மாலை மரியாதையெல்லாம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். யார் கேட்டாலும் இல்லைன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு செடி வளரணும் அப்படின்னா சூரிய ஒளி வந்து அந்த செடியின் மீது பட்டு அந்த செடி வளர்றது போல் இவங்க குடும்பத்துக்கே வந்து இவங்க சூரிய ஒளியாக இருந்து தான் வந்து வழி நடத்துவாங்க. அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட முகம் வந்து எப்போவுமே சூரிய ஒளி போல் பிரகாசமாக தான் இருக்கும். இவங்க உட்கார்ந்த இடத்துலையே இருந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவங்க. இவங்க பிறந்த தேதி வந்து 1, 10, 19, 28 தேதிகளில் தான் இவங்க பிறந்திருப்பாங்க. இவங்களோட தொழில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு தொழில், அரசியல் ஆலோசகர், அரசியல்வாதி, அரசு ஒப்பந்தக்காரர், ஆராய்ச்சியாளர், இராணுவம், போலீஸ், உயர் அதிகாரி, மருத்துவர், சிவன் வழிபாடுகளை வந்து வெளிப்படுத்தக்கூடியவர், ஆலயங்கள், வேதங்கள், யாகங்கள் இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய தொழிலில் இவர் வந்து முதன்மையாக இருப்பாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை பிறந்தவங்க. திங்கக்கிழமை பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண் தன்மை உண்டு. ஏன்னா அவங்க வந்து சந்திரனோட நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்க வந்து நளினமாக இருப்பாங்க, கம்பீரமான தோற்றம் இருக்காது, நல்லா படிப்பாங்க. எப்போவுமே வந்து பஸ்ஸில் ட்ரெயின்லாம் போகும்பொழுது பார்த்திங்கன்னா அவங்க ஜன்னல் ஓரத்தில் உட்காரத்தான் விரும்புவாங்க. ட்ராவல்ஸ் மூலம் வருமானம் இருக்கும். புத்திசாலித்தனமாக இருப்பாங்க.
சாப்பாட்டு பிரியராக இருப்பாங்க. நிறைய சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க. ப்ரமோஷன் கிடைக்கலன்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தாய் மேலே வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. தாய் வழி உறவில் பாசம் அதிகம் இருக்கும். இவங்க வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா இவங்க வந்து ரெண்டாவது பர்சனாலிட்டியாக தான் இருப்பாங்க. விதவிதமாக கலர் கலராக வந்து ட்ரெஸ் போடுவாங்க. தேய்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரனை போல் இவங்களோட நிலமை வந்து 15 நாள் வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க, 15 நாள் ஒரு மாதிரி இருப்பாங்க. எப்போவுமே வந்து இவங்களோட மைண்டு வந்து ஸ்டெடி மைண்டாகவே இருக்காது. இவங்க வந்து கடவுள் கூடயே வந்து சண்டை போடக்கூடியவங்க. ஏன் வந்து என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்டயே சண்டை போடுவாங்க. இவங்க வந்து அதிகமாக வந்து பால் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா இவங்க நைட்டில் தான் வந்து ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க. 9 மணிக்கு மேலே தான் இவங்க வந்து ஆக்டிவாகவே இருப்பாங்க. என்னத்தை செஞ்சாலும் அந்த 9 மணிக்கு மேலே தான் செய்வாங்க. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மனக்குழப்பத்திலேயே தான் இருப்பாங்க. கண்ணில் வந்து தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் மனசு வந்து ஒரு நிலையாக இருக்காது. இன்றைக்கி இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்க மாட்டாங்க. இவங்களோட தேதி பார்த்தீங்க அப்படின்னா 2, 11, 20, 29 கூட்டுத்தொகையில் தான் பிறந்திருப்பாங்க. இவங்களோட தொழில் பார்த்திங்கன்னா தானிய வியாபாரம், உணவுப் பொருட்கள், வெண்ணிற பொருட்கள், நெல் வியாபாரம், குளிர்பானம், பால், முத்து, கடல் பொருட்கள், வட்டி தொழில், வெள்ளி வஸ்திரம், விவசாயம், நவரத்தனங்கள், சங்கு வியாபாரம், இந்த மாதிரி தொழிலெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தீங்க, திங்கக்கிழமை பிறந்தீங்க செய்வாங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா முன் கோபக்காரராக இருப்பாங்க, ரொம்ப பிடிவாதக்காரராக இருப்பாங்க, மூர்க்கத்தனம் இருக்கும், ரொம்பவுமே சண்டை போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க எது பேசினாலுமே வந்து பார்த்திங்கன்னா பல்ல வெறுகிட்டு தான் பேசுவாங்க. அமைதியற்ற நிலை இருக்கும், ரொம்ப முட்டாள்தனமாக இருப்பாங்க. ரொம்ப வந்து அவங்ககிட்ட வந்து அந்த ஒரு போர் குணம் அதிகமாக இருக்கும். பிறரை வந்து எப்போவுமே வந்து பகைச்சி தான் வாழ்வாங்க, அனுசரித்து போக மாட்டாங்க. பிறர் மனங்களை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. தன்னை தானே வந்து அவங்களே வந்து பாராட்டிக்குவாங்க. தனக்கு தானே வந்து தீங்கு விளைவிச்சக்கூடியவங்க. செல்வம் வந்து அழிஞ்சு போகிறக்கும் அவங்களே காரணமாக இருப்பாங்க. சகோதரர் வந்து பகைத்து வாழக்கூடியவர்கள். இவங்க வந்து எப்போவுமே இவங்களுக்கு சீக்ரெட் மைண்டாகவே தான் இருக்கும். மாதம் மாதம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து நிறையா வந்து வீடு, நிலம் இது மூலயமா வாடகை கூட்டு வாடகை நிறைய சம்பாதிக்கக்கூடியவங்க. இவங்க வந்து பிறந்த தேதி கூட்டு எண் பார்த்திங்கன்னா 9, 18, 27 இந்த கூட்டு எண்ணில் தான் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க பிறந்திருப்பாங்க. இவங்களோட தொழில்னு பார்த்தீங்கன்னா இராணுவம், போலீஸ், சிறை நிர்வாகம், அரசு பணிகள், மின்சாரத்துறை, ரசாயனத்துறை, கட்டுமான தொழில், பூமி வர்த்தகம், கமிஷன் தொழில், இந்த தொழிலெல்லாம் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க பண்ணுவாங்க. புதன்கிழமை பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அறிவாற்றலாக இருக்கும், மன்னிக்கும் தன்மை இருக்கும், மென்மையான குணம் இருக்கும், சங்கீதமாக இது பண்ணுவாங்க, புலமை, நடனம், விகடம் செய்வாங்க, ஜோதிடராக இருப்பாங்க, நல்ல மனம், எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க, மத போதகராக இருப்பாங்க, கவிதை, இலக்கியம், கணிதம், சாஸ்திரம், அறிவு இனிமையாக பேசுவாங்க, புகழ்ந்து பேசுவாங்க, அந்தஸ்து பாராட்டுகளை வந்து ரொம்ப விரும்புவாங்க. வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்திச்சிருந்தாலும் சின்ன வயதிலேயே வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸ்னஸ் மேக்னட்டாகவே இருப்பாங்க.
அவங்களோட முகம் பார்த்திங்கன்னா சின்ன முகமாக இருக்கும், அழகிய கன்னமாக இருக்கும். கன்னத்தில் வந்து பேசுனாங்கன்னா கன்னத்தில் குழி விழும், அழகாக இருப்பாங்க. பேருக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எவ்வளோ படிச்சிருந்தாலும் அந்த பேருக்கு முன்னாடி அந்த அத்தனை டிகிரியும் போட்டு அழகு பார்க்கக்கூடியவங்க. அடுத்தவங்க வந்து தன்னை நல்லா பெருமையாக பேச மாட்டாங்களான்னு பெருமைப்படக்கூடியவங்க. திரைத்துறையில் இருந்தால் ரொம்பவுமே வந்து மின்னக்கூடியவங்க. தன் தாய்மாமன் மேல் அதிகம் பாசம் இருக்கும், பெரியம்மா மேலும் அதிகமாக பாசம் இருக்கும். இவங்களோட தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடராக இருப்பாங்க, தபால் தந்தி துறையில் இருப்பாங்க, அரசு தூதராக இருப்பாங்க, பச்சை நிற பொருட்கள் விற்பனையாளராக இருப்பாங்க, வக்கீலாக இருப்பாங்க, கணக்கு எழுதுபவர், ஆடிட்டர், பத்திரிகையாளர், கம்ப்யூட்டர், விண்வெளி ஆராய்ச்சியாளர், கைத்தொழில் செய்பவர், நாடகம், கதை, கவிதை எழுதுபவங்க, ரேடியோ மெக்கானிக், இந்த மாதிரி தொழிலெல்லாம் வந்து புதன்கிழமையில் பிறந்தவங்க செய்வாங்க. அவங்களோட கூட்டு எண் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிறந்த தேதி வந்து 5, 14, 23 என்ற கூட்டுத்தொகையில் பிறந்தவராக தான் இருப்பாங்க. இவங்க வந்து எதையுமே ஒரு கணக்கு போட்டு தான் வந்து செலவு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. வியாழக்கிழமை பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில் பிறந்தவங்க தான் வந்து அதிகமான இந்த பிறப்புக்கே வந்து முழு உதாரணமாக வந்து வியாழக்கிழமை பிறந்தவங்க தான். ஏன் அப்படின்னா அவங்க தான் வந்து முழு வளர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை பிறந்திருக்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னா அடுத்தது வந்து வியாழக்கிழமையில் பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. வியாழக்கிழமைங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து குரு பகவானோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. என்னதான் நடந்தாலும் வந்து இப்போ ஒரு வீட்டில் வந்து நல்லது நடந்தாலும் அவங்க முன்னாடி நின்று செய்வாங்க, கெட்டது நடந்தாலும் முன்னாடி நின்று செய்வாங்க. அடுத்தவர் கஷ்டத்தை வந்து தன் கஷ்டம் போல் நினைத்து செய்யக்கூடியவங்க. அனைத்து கவலையும் கலந்தவங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து இப்போ நம்ம 4 கிழமையில பிறந்தவங்க அப்படின்னா அத்தனை கிழமையிலும் கலந்த கலவை தான் வந்து வியாழக்கிழமை பிறந்தவங்க. சுயநலம் இல்லாதவங்க, கண்டிப்போடு இருக்கிறவங்க. குருவின் அனைத்து அம்சங்களுமே வந்து இவங்க கிட்ட இருக்கும். ஆலய பணிகள் அதிகமாக செய்யக்கூடியவங்க. இவங்களோட தொழில் பார்த்திங்கன்னா நிர்வாகத்துறை, கருவூலப்பணி, வங்கித்துறை, ஆன்மீக புத்தகங்கள் எழுதுவது, நிதி நிறுவனம் நடத்துவது, ஆராய்ச்சி பணி, மாடாதிபதி, பேராசிரியர், ஆன்மீக பணியில், கல்வித்துறை உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க. இவங்களோட பிறந்த தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 12, 21, 30 இந்த கூட்டுத்தொகையில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான தோற்றமாக இருப்பாங்க, நல்ல குணமாக இருக்கும், தன்னைத்தானே அழகுபடுத்தி கொள்வாங்க, ரொம்ப வந்து பிரியமுள்ளவங்களாக இருப்பாங்க, படித்தவங்களாக இருப்பாங்க. பிறரால் வந்து அவங்கள பார்த்தாலே வந்து கவரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அனைத்தையும் வந்து அலங்கார பொருட்கள் பூரா வந்து அலங்கரிச்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிறர் கவரும்படி இருப்பாங்க. மகிழ்ச்சியை விரும்புவராக இருப்பாங்க. தன்னைத்தானே அழகுபடுத்தி கொள்பவராக இருப்பாங்க. பிறருக்கு உதவும் மனநிலை உள்ளவராக இருப்பாங்க. ஆடை அணிகலன்கள், நகைகள் மீது ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஏதேனும் கலைகளில் வல்லவராக இருப்பாங்க. ஜாலியான டைப்பாக இருப்பாங்க.
பார்த்தீங்கன்னா எப்போவுமே வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பாடி ஸ்ப்ரே போடாமல் இருக்கவே மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு சென்ட் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் மீது வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்க பிறந்த தேதி வந்து கூட்டு எண் பார்த்தீங்க அப்படின்னா 6, 15, 24 இந்த கூட்டு எண்ணில் தான் பிறந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களோட தொழில் பார்த்தீங்கன்னா நடிப்பு தொழில், சொகுசு வாகனங்கள், வாடகை வருமானம், அழகு சாதன பொருட்கள், நவரத்ன வியாபாரம், குளிர்பானங்கள், மதுபானங்கள் விற்பது, ஜவுளி பட்டு விற்பனை, கடல் கலந்து வியாபாரம் செய்தல், இதெல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க செய்வாங்க. சனிக்கிழமை பிறந்தவங்க பார்த்திங்கன்னா சனினா மந்தக்காரகன். அவங்க வந்து மன உறுதியாக இருப்பாங்க. அனுபவங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சனி பகவான் எப்படி மந்த நிலைக்காரனோ அதே மாதிரி சனிக்கிழமை பிறந்தவங்க ரொம்ப மந்த நிலையில தான் இருப்பாங்க. அவங்க எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் ரொம்பவுமே வந்து நிதானமாக இருப்பாங்க. அதிகமாக கஷ்டப்படக்கூடியவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நீதிமானாக இருப்பாங்க. நுணுக்கமான செயல்களை செய்வாங்க. கல்வெட்டுகள், ஆலயங்கள்லாம் வந்து போனாங்கன்னா அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. புதையல் பொருட்களை வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடியவங்க. அவங்க அனைத்து விஷயங்களையுமே வந்து ரொம்ப பொறுமையாக செய்வாங்க. ஒருத்தர் வந்து 10 வருஷத்தில் வீடு கட்டினாங்க அப்படின்னா இவங்க வந்து அதை பார்த்து யோசிப்பாங்க, என்னடா நம்ம வந்து வீடு கட்ட முடியலையேன்னு. 10 வருஷத்தில் கட்ட வேண்டிய வீட்டை இவங்க 30 வருஷம் கழிச்சு தான் வீடு கட்டுவாங்க. அவ்வளோ ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து தேடிய போது இவங்களுக்கு கிடைக்காது. எல்லாமே வந்து லேட்டாக தான் கிடைக்கும். வேலை செய்தால் வந்து ஒரே பக்கமாக தான் வேலை செய்வாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க போய் ஒரு கம்பெனியில் நிரந்தரமாக வேலைக்கு போயிட்டாங்கன்னா 30 வருஷம் ஆனாலும் அந்த கம்பெனி விட்டு விலக மாட்டாங்க. கம்பெனிக்கு வந்து ஒரு நல்ல விசுவாசியாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக மார்க் எடுத்தாலும் வந்து தொழில் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய தொழிலாக அமையும். இவங்க பிறந்த தேதி பார்த்திங்கன்னா 8, 17, 26 என்ற கூட்டுத்தொகையில் தான் பிறந்திருப்பாங்க. இவங்களோட தொழில் பார்த்திங்கன்னா அடிமைப்பணி, இரும்பு, எள், எண்ணெய், நிலக்கரி, கரும்பு, சுரங்கப்பாதை, எஃகு ஆலைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆட்களை வச்சு வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க சனிக்கிழமை பிறந்தவங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு கிழமையிலையும் பிறந்தவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து என்னோடய அனுபவ கருத்து தான். நான் வந்து இதை வந்து எந்த ஒரு புக்குலேயோ எந்த ஒரு இதுலேயும் இருந்து நான் எடுக்கலை. எங்கூட பழகுன என்னோடய நட்பு, என்னோடய தோழிகள், என்னோடய சகோதரர்கள் எல்லாம் வச்சு தான் வந்து என்னென்ன கிழமையில பிறந்தீங்க இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். எனக்கு இது வந்து எந்த ஒரு குருமார்களோ எந்த ஒரு ஜோதிடர்களோ எனக்கு இதை சொல்லி கொடுக்கல. நானாக வந்து என்னோடய அனுபவ கருத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் ஏதாவது சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா வந்து என்னைய மன்னிச்சுக்குங்க. என்னோடய குருநாதர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்ததை வந்து நான் மற்ற எல்லாத்துக்கும் நான் தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க பேரு?
என்னோடய பேர் வந்து சாந்தி. நான் இருக்கிறது வந்து திருப்பூர் லட்சுமி நகரில். 75 58 16 91 30. நன்றி, வணக்கம்.
மிகவும் அற்புதமாக விளக்கத்தை கொடுத்த ஜோதிடவாணி திருமதி சாந்தி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் அவர்களுக்குரிய மரியாதையும் செலுத்தும்போது, இந்த கிழமை பற்றி பேசுனதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடடா நம்ம இந்த கிழமையில நம்ம பிறக்காமல் போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. ஆனால் இந்த நிகழ்ச்சியை யூடியூப் வாயிலாக பார்த்துட்டு இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி கிழமையில ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா இது இவ்வளவு அறிவு சார்ந்த ஒரு துறையில் சிறந்து விளங்குவாங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான கருத்தை ஒரு எளிமையான ஒரு முறையில் கொடுத்த சாந்தி மேடம் அவர்களுக்கு லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் சார்பாகவும் திருப்பூர் சகோதரி சார்பாகவும் அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.